Welcome back Suran view. KUDUMBASTHAN படத்துடைய ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. ஒரு நடுத்தர குடும்பத்து இளைஞன் அப்பா அம்மாவோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அவங்க அக்காவுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு குரு சோமசுந்தரத்தோட. ஆனால் அவர் கொஞ்சம் இடக்கு முடக்கான மருமகனாக அந்த குடும்பத்தை வளையம் வராரு. தான் அந்த தாம்பிகம், ஆடம்பரம், அந்த நமுட்டு சிரிப்பு அதெல்லாம் சான்ஸே கிடையாது. குரு சோமசுந்தரத்துடைய அனுபவத்துடைய வெளிப்பாடு தான் அந்த சிரிப்பெல்லாம். ஸோ வாழ்ந்துட்டு இளைஞன் வந்து ஒரு இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாரு, லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. அதனால் குடும்பம் முழுவதும் அவமானப்படுத்தப்படுகிறாரு. இருந்தாலும் அந்த குடும்பத்துக்காக தான் மேரேஜ் ஆன பிறகும் அந்த குடும்பத்தோடு தான் சேர்ந்து உழைச்சிட்டு இருக்காரு. அவங்க அப்பா அம்மாவுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குற சராசரி நடுத்தர குடும்பத்துடைய வாலிபன் படத்தில் அவர் காட்டப்படுறாங்க. அவர் ஃப்ரெண்டை வந்து வேலையில் சேர்த்து விட்ருக்காரு. அந்த வேலையில் வர்ற பிரச்சனை காரணமாக அவருடைய ஓனரையே அடிச்சுட்டு ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்துடுறாரு, வேலையை இழந்து வெளியே வந்துடுறாரு. ஆனால் தான் வேலை இழந்ததை வீட்டில் சொல்லாமல் ஒரு பொய் சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால் அவர் குடும்பத்தை நடத்துறதுக்காக மேலே மேலே கடன் வாங்குறாரு. 20,000 ஒன்று வாங்குறதுக்கு இந்த வட்டியில் இந்த ஆன்லைன் வட்டி கடன் தர கம்பெனியிடமிருந்து அந்த 20,000 அடைப்பதுக்காக 30,000 வாங்குறாரு. அந்த 30,000 அடைக்கிறதுக்காக தன்னிட்ட இருந்த ஓட்ட வண்டியை, ஓட்டக்கார பழைய காரை வந்து அடமானம் வச்சு 1 லட்சம் ரூபாய் வாங்குறாரு. இப்படி லைனாக வாங்க சொல்ல கரெக்டாக 1 லட்சம் வாங்கின பிறகு இவர் வேலையை விட்டுட்டாரு ஒரு 2 மாதம் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அக்காவுடைய புருஷன் மாமாவுக்கு தெரிய வருது. ஸோ அவர் சபைக்கு முன்னாடி, ஒரு ஃபங்க்ஷன் முன்னாடி சபைக்கு முன்னாடி இவங்களை கூடி வச்சு அந்த விஷயத்த சொல்லிடுறாரு. அப்போ தான் அவங்க ஃபேமிலிக்கே தெரிய வருது. ஸோ டோட்டலாகவே ஒரு அவமானப்பட்டு நிற்கிறாரு. இதுதான் இன்டர்வல் பிளாக்கு. ஆனால் தெரிய வந்ததுனால தன் குடும்பத்திட்ட சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு குடும்பம் வந்து நீ திருப்பி வேலைக்கு போகணும், ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா சொல்லி திருப்பி அவர் கடன் பிரச்சனை மாட்ட வைக்கிறாங்க. ஏறக்குறைய 1 லட்ச ரூபாய் இருந்த கடன் பிரச்சனை இப்போ 3.25 லட்சமாக நிற்குது. அதனால் எந்த கடையை வந்து ஆரம்பித்தார் ஒரு பேக்கரி கடை, அதுவும் வந்து மூட வேண்டிய சூழ்நிலை, கடன்காரருக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இந்த கடனை அடைக்கிறதுக்கு வருமானமே அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் குதிக்கிறாரு. ஒரு லேண்டை விற்கலான்னு. ஆனால் லேண்டை விற்று வர வேண்டிய கமிஷனை வந்து லேண்டை வாங்கின கமிஷனை தராமல் வெறும் 1 லட்ச ரூபா கொடுத்து மட்டும் ஏமாற்றப்படுறாரு. அந்த 1 லட்சம் எனக்கு வேணான்னு மூஞ்சில தூக்கி போடுறாரு. அந்த ஒரு சுயமரியாதை உள்ள என்ன தான் படத்தில் வராரு அவர். அவங்க ஒய்ஃப் வந்து இந்த பிப்பிங் கேப்பில் வந்து பழைய ஓனர்கிட்ட பேசி இவ்வளோ வேலைக்கு சேர்த்துக்க சொல்கிறாங்க. ஸோ அவர் ஓனரும் கூப்பிட்டு வேலைக்கு கொடுக்குறாரு. தான் எந்த மரியாதையை காப்பாற்றுக்காக வந்து அந்த ஓனர்கிட்ட வேலையை கேட்காம இருந்தோமோ, யார்டையும் கீழ்ப்படியாமல் இருந்தோமோ, அந்த ஒரு மானம், சுயகௌரவம், சுயமரியாதை இழந்து போனதாக ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வேறு மாதிரி கேரக்டராக மாறுறாரு. யார்கிட்டையும் பேசாமல், யார்கிட்டையும் சிரிக்காமல் வேலைக்கு போகிறாரு, காசு சம்பாதிக்கிறாரு, கடனை ஃபுல்லாக முடிக்கிறாரு, வீட்டுக்கு தேவையான வீடை கட்டித்தராரு, ஒய்ஃபுக்கு தேவையான படிப்பை படிக்க வைக்கிறாரு, அக்கா குடும்பத்துக்கு தேவையானதை பண்ணுறாரு, அம்மாவுக்கு தேவையான டூரிசம் அந்த பேக்கேஜை வந்து ரெடி பண்ணி தராரு.
எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்து சரண்டாக வந்து பாஸ்போர்ட் விசா வாங்கி கத்தார் கண்ட்ரிக்கு வேறு வேலைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஏன்னா குடும்பத்தன்னை காசுக்காக தான் பார்த்துட்ருக்கு, அந்த காசு இல்லைன்னா நானும் ஒரு நடைப்பிரம் தான் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு அவர் வந்துட்டார். அந்த கேப்பில் கரெக்டாக அவருக்கு காலில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த நேரத்தில் இவர் ஊருக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணி இது குடும்பத்துக்கே தெரிய வருது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா கிளைமேக்ஸு. கண்டிப்பாக இந்த படம் வந்து மணிகண்டன் தன் தோளில் ஃபுல்லாக தாங்கிட்டு படம் ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதுக்கான ஒத்தையும் படத்தில் கொடுத்துருக்காரு. அந்த வாய்ஸ் மாடுலேஷன், அந்த பாடி லாங்குவேஜு, அவர் மூஞ்சில் காட்டுற அந்த மாறி மாறி காட்டுற உணர்ச்சி, உண்மையிலே அந்த கேரக்டர் படத்தில் வாழ்ந்திருக்காரு. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு காமெடியை கலந்து மிக்ஸ் பண்ணி தான் சென்டிமெண்ட்டை உள்ளே ஏற்றுறாங்க. ஸோ படம் டைம் போகிறது தெரியல, நல்லாவே பார்க்க வைக்கிது. கண்டிப்பாக நீங்கள் வாய் விட்டு நிறைய இடத்துல சிரிப்பீங்க. குரு சோமசுந்தரத்துடைய ஒரு வேறுபட்ட மிகையான நடிப்பு வந்து வேறு லெவலில் இருக்குது. Thank you for வாட்சிங் me. Subscribe me, share me. Thank you.